Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம சண்முகம் வந்து பிச்சு உதறிடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. பரணிலேருந்து எல்லாரும் திட்டம் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி நம்ம வைஜெயந்தி எதிர்த்து நிற்கணும்னா அவள் ஏதாவது எனக்கு எதிராக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பா. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். சரிடா, அதுக்கு என்ன பண்ணலாம்? வைஜெயந்தி பேசுகிறது வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் ஏதாவது நிரூபிக்க முடியும் அந்த இடத்துல அப்படின்னு பரணி வந்து சொல்கிறாங்க. சரி, அப்போ நான் சவுந்தரபாண்டியை வச்சு தான் நம்ம பர்ஃபார்ம் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நிச்சயம் எங்கள் அப்பா உன்னை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு வைஜெயந்திக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு செயலை வச்சு தாண்டா நம்ம வந்து சமயம் வந்து பேசணும் சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து முருகர் சிலையை வந்து கொடுக்குறாங்க. அதில் தான் எல்லாமே வந்து பதிவாகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. ரகசியமாக ஒரு குட்டி கேமரா வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இது நம்ம வைஜெயந்திக்கு சுத்தமாக வந்து தெரியாது. சண்முகம், நீ என்னை எதிர்த்தாலே அது எனக்கு வெற்றியை தான்ப்பா தேடித்தரும். நிச்சயம் நீ என்றைக்கும் என்கிட்ட பணிஞ்சு தான் போயாகணும் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து கண்ணடிக்கிறாங்க. சரி, நான் பார்த்துக்கிறேன், நிச்சயம் நீ உன் கையில் இருக்கிறத எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல சண்முகம் வந்து தோற்று போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம சண்முகம். சவுந்தரபாண்டி கொடுத்த அந்த சிலை நம்ம வைஜெயந்தி வீட்டுக்குள்ளே போனால் மட்டும்தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும். வைஜெயந்தி வீட்டுக்குள்ளெல்லாம் யாராலையும் அவ்வளோ சுலபமாலாம் போக முடியாதுங்கிறத தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் சண்முகமும் பரணியும் இப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா, நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட வந்து நியாயமே இல்லாத விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வைஜெயந்தி எதிர்க்கிற மாதிரி தோற்று போகிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க சண்முகமும் பரணியும். இதுக்கு பின்னாடி இருக்கிற வெற்றி பாதை என்னன்னு அவங்களுக்கு சுத்தமாக தெரியாமல் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சண்முகத்தை இன்றைக்கி ஜெயித்த மாதிரி நான் ஜெயிச்சிருவேன், நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதுக்கான நம்பிக்கை இருக்குது, யாரையும் நம்பாதீங்க, யார் இருக்கும்போது எந்த விஷயத்தையும் பேசாதீங்கன்னு அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம சண்முகமும் பரணியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியால உங்கள் அப்பா என்னென்னலாம் வந்து ஐடியா கொடுக்குறாங்கன்னு, விடுங்க பார்த்துக்கலாம், கேட்டால் எனக்கும் அந்த மேடமுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனால் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுறதே உங்கள் அப்பா தான். சரிவா, இப்போதைக்கு இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு ரகசியமாக அவங்களுக்குள்ளேயே வந்து மறைச்சி வச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க, என்ன சண்முகம், நடந்த காரியம்லாம் நல்லபடியாக வந்து நடந்துருச்சா? நிச்சயம் நடக்கும் தான் எதிர்பார்க்குறேன். அது அவங்க கையில் தான் இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த மேடம் ரகசியத்தை எல்லாத்தையும் பேசுகிறது அவங்க வீட்டில் தான். அவங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறது குரு தான். குருவும் வைஜெயந்தியும் கண்டிப்பாக பேசுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு சண்முகம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க சண்முகமும் பரணியும்.
கடவுளே அப்பனே, நான் உன்னை நம்பி தான்ப்பா ஒரு இடத்துல வந்து இறங்கியிருக்கேன். நீ தான் எனக்கு கிடைக்க வேண்டியதை கரெக்டான நேரத்தில் கிடைக்க வைக்கணும். அதுக்கு ஆசீர்வாதம் நீ தான்யா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லி குட்டி முருகன் வந்து அவங்க முன்னாடி வந்து நின்று சொல்கிறாங்க. அப்பனே முருகா, வெற்றி நிச்சயம்னு நீ சொல்லிட்டல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம சண்முகம். கடவுள் உத்தரவு கொடுத்துட்டார், இனிமேட்டு நீங்கள் போகிற பாதம் எல்லாமே ஜெயந்தான், யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு சண்முகத்துக்கும் பரணிக்கும் வந்து சூப்பராக வந்து ஆதாரத்தை வந்து கிடைக்குங்கிற மாதிரி நம்பிக்கை ஊட்டுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரத்னா ஒரு பக்கம் கவலையில் இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம நிரூபிக்க போகிறோம்? இத்தனை நாளாக ஏதாவது பண்ணி நம்ம சந்தர்ப்பம் சூழ்நிலை துறையை வச்சு கௌதம என்ன ஏது ஏதுன்னு விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி நிரூபித்தோம். ஆனால் இந்த வாட்டி வைஜெயந்தி ஒரே ஒரு விஷயந்தான் கேட்பாங்க, அறிவழகனுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்மளால் எப்படி நிரூபிக்க முடியும்? பரணி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா கிட்ட, ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, அது தெரியாமையா சண்முகம் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கான், எல்லா ஏற்பாடும் தடபுடலாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன எதுவும் யாரும் கேட்காதீங்க, உங்களுக்கு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு, நம்ம ஜெயிக்கிற பாதையில் இருக்கோம், அவ்வளோதான் சொல்ல முடியும், நீ நம்பிக்கையோடு இரு, நம்ம அம்மாவும் சரி கடவுளும் நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க. தோக்கிற மாதிரி தெரியுமா, ஆனால் நம்ம தோக்க மாட்டோம். ஜெயிக்கிற மாதிரி தெரியுமா, ஆனால் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. உண்மையும் நியாயமும் நம்ம பக்கம் இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத, அண்ணன் உன் வாழ்க்கையை உன்கிட்டயே வந்து ஒப்படைக்க போகிறான். அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அறிவழகன் கூடிய சீக்கிரம் உன்னை பார்க்கறதுக்கு வரப்போகிறான். நீ வருத்தப்பட்ட காலம் எல்லாமே போகுது, உன் வாழ்க்கையே வசந்தமாக மாறப்போகுது, அதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா உன் தங்கச்சி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லாம் அறிவில் நினச்சி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு, பாஸ் ஆவோமா இல்லை என்ன ஆகும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. நிச்சயம் இதனால் அவள் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காடா. தினம் தினம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியல, ரொம்பவே பாட்டமாக இருக்கா. 2 மாதத்துக்கு மேலே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டிய காலத்தில் அவள் வருத்தப்படுற மாதிரி இருக்கே. எல்லாமே பயிற்சி தான். இந்த பயிற்சியும் வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட அவங்களுக்கான வாழ்க்கை பாடமாக இது ஆரம்பத்திலே அமைஞ்சது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு என்னன்னு எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் வந்து புரிய வைக்க போகுது. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். சரிடா பார்த்துக்கலாம், நம்ம நினச்ச காரியம் எல்லாம் கரெக்டாக வந்து நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் எங்கே போகுது?
பார்ப்போம். ஆனால் எப்படிடா இது எல்லாத்தையும் நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைச்சாச்சு, ஆனால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது அது சரியான திட்டமிடல் இருந்தால் மட்டும்தான் உண்டு. அதுக்கும் நான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். சூப்பர்ரா, வர வர நீ உண்மையிலேயே படிக்கிற வேலையை பார்க்குறியா? படிச்சுட்டு உண்மையிலேயே நீ கோட்டை போட்டுட்டு அங்கே போனனா நிச்சயம் நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி அந்த பக்கம் காட்டுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அங்கே போய் நின்னாலே அதிரும்னு சொல்லுவாங்க. பேசுகிறவங்க கூட நல்ல பாயிண்ட்டை கூட மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த சண்முகம் ஆரம்பத்தில் திணறி திணறி பேசினாலும் போக போக என்ன திணற வச்சுட்டானே, வைஜெயந்தி வேற உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் நான் எப்படி ஜெயிக்க போகிறேன்னு என்னையே குழம்ப விட்டுட்டானே புலம்ப விட்டுட்டானேங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சவுந்தரபாண்டி வந்து வீட்டுக்கு வந்த உடனே எப்படியோ நமக்கு நல்ல காலம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க அக்கா பாண்டியம்மாட்ட பேசுகிறாங்க. என்னாச்சு இன்னைக்கு சண்முகம் தோத்த கதையை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சண்முகம் ஜெயிக்கிறதுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல, அது தெரியாமல் தோத்துட்டாங்கன்னு நினச்சி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க பாண்டியம்மா கிட்ட. சரிடா அந்த அம்மா உன்னை நம்புதா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நம்புதுக்கா, நம்பாமல் எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இருந்தாலும் சண்முகத்தை பார்த்தா அவன் வேற ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் தான் என் உள் மனசு சொல்லுது. உனக்கு தான் கரெக்டாக வந்து சொல்லுமே, நான் இந்த விஷயத்த வந்து சொன்னேன்னா அந்த அம்மா ஏதாவது ஒன்று சொல்லும், அதனால நம்ம அமைதியாக இருப்போம். அவன் ரொம்பவே வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கான், வெளியில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வைஜெயந்தி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, உங்கள் பையன் மாப்பிள்ளை பொண்ணு யாராவது ஏதாவது பேசுனாங்களா? நிச்சயம் எதுவும் எங்கள் வீட்டில் வந்து பேச மாட்டாங்க. அப்படியே ஏதாவது பேசுனா அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. அதனால தான் போன வாட்டி நான் அங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த வாட்டி நான் கண்டிப்பாக வரவே மாட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் ஏதாவது யோசனை தோணுச்சுன்னா சொல்லுங்கள். சண்முகம் இப்போ எப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான் அதெல்லாம் எனக்கு தெரியணும்னா நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் அவன் ரொம்பவே தன்னம்பிக்கையோட கான்ஃபிடண்ட்டாக பல மடங்கு இருக்கான். இல்லையே காலையில் கூட நம்ம கிட்ட தோத்ததுனால அவர் வருத்தம் தானே படுவார். நீங்கள் சொன்னது எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அவன் வருத்தப்படுற மாதிரி தெரில. அவன் காட்டுறது ஒன்றா இருந்தால் செயல்பாடு வேற ஒன்றா இருக்கும். நம்ம சண்முகம் லைட்டாக கோவப்படுறான் வருத்தப்படுறான்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சு நம்ம ஜெயிக்கிறோம்னு நினச்சிங்கன்னா நம்ம தோற்று போயிடுவோம் மேடம், பார்த்துக்கங்க. சண்முகத்தை பற்றியெல்லாம் அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணாதீங்கன்னு ஆரம்பத்திலேயே படித்து படித்து சொன்னேன். அதனால தான் இப்போ உங்கள் பையன் எங்கே இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உஷாராக இருங்க மேடம், அவளை தான் சொல்ல முடியும். வெளியால் யாரையும் நம்பாதீங்க. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து வைக்கணும்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. சரி சவுந்தரபாண்டி, நீங்கள் எனக்கு இவ்வளோ ஆதரவாக இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. என்ன மேடம் சொன்னோம் அப்படின்னு சொல்லி குருவரன்ட்ட வந்து கேட்கும்போது, நம்ம அங்கே நளினி மேடம் முன்னாடி நிற்கிறப்ப பல போராட்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். ஆனால் நீங்களும் தன்னம்பிக்கையோட தைரியமாக வந்து இருங்க. வெற்றி நிச்சயம். கௌதமை வெளியில் கொண்டு வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியில் இருந்தே ஆகணும்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவரை எந்த பக்கம் சேர்க்கறதுன்னு தெரியல மேடம். ஒரு பக்கம் இப்படி பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் வந்து ஆப்போசிட்டாக வந்து நடக்குது. அது சண்முகத்தோட ராசினால தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு நானா அவனான்னு பார்த்துடலாம். கௌதம் ஒன்றும் தெரியாத பையன், அதனால அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் மடக்கி வந்து கேள்வி கேட்குறான். ஆனால் நான் அவனை கேட்குற கேள்வியில் அவனை மடக்கி காட்டுறேன்னு வைஜெயந்தி வந்து சபதம் போடுறாங்க. இது எதுவுமே வந்து நடக்க போகிறதில்ல. ஆனால் பார்ப்போம், அடுத்த சுவாரஸ்யமாக பல கட்டங்கள் திருப்பங்கள் இருக்குன்னே சொல்லலாம்.